நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நான் ஸ்டேஜில் எல்லாம் பேசினதில்லை, அதனால ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. இதுக்கு முன்னாடி ஞான புரிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா, என்ன அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறவங்க தான் ஞானி அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய புரிதல் இருந்தது. இப்போ இந்த கிளாஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு தனி மனிதனுக்கு எப்படி உணவு, உடை, உறைவிடம் முக்கியமோ அதே மாதிரி இந்த ஞானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அடிப்படை தேவையாகவே அதை நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த இந்த புரிதல் வந்து எவ்வளோ ஒரு எளிமையான விஷயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிக்கிறேன். இது பைபிளில் உள்ள ஒரு கதை. ஒரு படை தளபதி ஒருத்தர் இருந்திருப்பார். அவருக்கு வந்து உடம்பெல்லாம் வெண் குஷ்டம் இருந்திருக்கும். அப்போ அவருடைய தேரோட்டி ஒருத்தர் வந்து ஒரு நாள் சடனாக பார்த்துருவார். பார்த்துட்டு, இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு, தீர்க்கதரிசி, அவங்க கிட்ட வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே சரி பண்ணிடுவாங்களா அப்படின்னோடனே, ஆ கட்டாயம் சரி பண்ணிடுவாங்க, எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையோ சரி பண்ணியிருக்காங்க, இதை சரி சரி பண்ணிடுவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. சரின்ட்டு இவரும் போகிறாரு. யார்? அந்த தேரோட்டியும் அந்த படைத்தளபதியும் போகிறாங்க. போனதுக்கப்புறம் அவர் தூரத்தில் பார்க்குறாரு, அங்கே அந்த தீர்க்கதரிசி நின்றுட்டு இருக்கிறாரு. இவர் போனோடனே தன்னுடைய தேரோட்டி அனுப்பி, நான் இப்படி வாரேங்கிறத சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இவனும் ஓடி போய் சொல்கிறாப்புல, இப்படி என்னுடைய படைத்தளபதி வர்றாப்புல, அவருக்கு வந்து உடம்பெல்லாம் வெண் குஷ்டம், இதை சரி பண்ணுறதுக்காக உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னோடனே, அப்போ அவர் பார்க்க கூட செய்யலை. அந்த ஒரு யோர்தான் நதி இருக்கு பாரு, அதில் ஒரு ஏழு தடவை முங்கி எந்திரிச்சு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவன் ஓடி வந்து சொல்கிறாப்புல அந்த தேரோட்டி, இவரால் அதை டைஜஸ்ட் பண்ணவே முடியலை. நான் எவ்வளோ பெரிய படைத்தளபதி, என்னை என்ன எப்படி இருக்கு, என் சரீரம் எப்படி இருக்குன்னு கூட கூட பார்க்கல, பேசாம போ அப்படி அங்கே போய் முங்கிட்டு போன்னு சொல்லிட்டாப்லேன்னு அவரால் அக்செப்ட் பண்ணவே முடியல. அப்போ வா நீ கிளம்பு, நம்ம போகலாம், இதெல்லாம் சரிப்பட்டு ஆகாதுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த தேரோட்டி வந்து நிதானமாக சொல்கிறாரு, இப்போ அந்த தீர்க்கதரிசி வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்த உங்களை செய்ய சொல்லியிருந்தா, ஒரு நாலு மலை தாண்டி நாலு கடல் தாண்டி அங்கே போய் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? கட்டாயம் அப்படிலாம் பண்ணீங்க, இதை தொட்டு கூட பார்க்கலையே அப்படின்ட்டு இவருக்கு அவ்வளோ வருத்தம். சரி, அவர் இந்த ஒரு சின்ன விஷயத்த தானே சொல்கிறாரு, செஞ்சு பாருங்களேன் அப்படின்னோடனே சரின்ட்டு அந்த ஒரு ரீசனபிளாக அவருக்கு தோணியிருக்கு போல இருக்கு, முங்கி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு அந்த நதியில் போய் ஒரு தடவை முங்குறாரு, ரெண்டு தடவை முங்குறாரு, மூணு தடவை, ஒன்றுமே சேஞ்சஸ் இல்லை. ஏழாவது தடவை முங்கி எந்திரிக்கும்போது அவரோட சரீரம் வந்து அவ்வளோ மென்மையாக ஒரு குழந்தையோட சரீரம் மாதிரி மாறிச்சான். அப்போ இது இவ்வளோ எளிமையானதை நம்ம எவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறத இந்த புரிதலில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப எளிமையான இதை சொல்லி கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.